ஆகாஷ்வாணி. நேயர்கள் இப்போது உயிர்த்துளி நாடகம் கேட்கலாம். எழுதியவர் கே பத்மாவதி அவர்கள். இதில் நடித்தவர்கள் K R S Kumar, Suganeswaran, M Damodaran, doctor V Kalyanaraman, P Dwijesh ஆகியோர். அமைப்பு ஜே ஜெயா. உயிர்த்துளி நாடகம்.
ஆண்டவா, எல்லாரையும் காப்பாத்து. எலே பாண்டி, எலே முத்து பாண்டி, ஒரு கோவலை தண்ணி எடுத்துட்டு வாடா, நாக்கு வறண்டு போகுது. உங்கள் அம்மா எங்கே போயிருக்கு? தண்ணி எடுக்க போயிருக்கா? வெள்ளனா போனாதான் கொஞ்சமாவது ஊற்று தண்ணி கிடைக்கும், இல்லைன்னா கூட்டம் சேர்ந்துடும். ஏண்டா பேராண்டி, நான் இப்படி கத்திக்கிட்டு இருக்கேன், உன் காதில் கொஞ்சம் கூட விழலையா? இந்த காலத்து பசங்க கூப்பிட்டா காதுலையே வாங்கிறதில்ல.
தாத்தா, காலையே கத்த ஆரம்பிச்சிட்டியா? தோ இப்போ வந்துருவாங்க. அறிவியல் கண்காட்சி போட்டிக்கு ஒரு புதிய நீராய்வு நீர் சேமிப்பு மாடல் செஞ்சு பார்த்துக்கிட்டு இருக்கேன். பரிசு கூட தருவாங்க தாத்தோய்.
போடா போடா போக்கத்த பயல, நீ ஜெயிச்சு நம்ம வீட்டு குடும்ப கஷ்டம் தீரப்போகுதா, இல்லை தண்ணி கஷ்டம்தான் தீரப்போகுதா? போய் வேலையை பாருல, வேலையை பாரு. மாடலு செய்கிறானா மாடலு, அதனால் கஷ்டம் தீருமா? இப்போ ஏன் தண்ணி தாகத்தை தீக்க வழியை காணோம். ஏலே பாண்டி, எங்கள் காலத்தில் ஏரியும் குளமும் நிரம்பி கிடக்கும், அதில் நாங்கள் நீச்சல் அடித்து விளையாடுவோம் தெரியுமா? இப்போ ஏரி குளம்லாம் காஞ்சி வறண்டு கிடக்கு. பழசை நினச்சி நினச்சி பூரி படைய வேண்டியது தான். இல்லை, ஆற்று தண்ணியை அள்ளி குடித்து வளர்ந்தோம்டா நாங்கள். வரகரிசி சோறும் வழுதனங்கா ஊறுகாயும் அடாடாடாடா வாய்க்கு ரொம்ப ருசியாக இருக்கும்டா. இப்போ நினச்சாலும் நாக்கில் எச்சில் ஊறுதுடா.
என்ன தாத்தா, சின்ன வயசு ஞாபகமா பாட்டி கூட வந்தாங்களா?
ஆ,
ம், அனுபவி. எங்களுக்கு தான் ஏரி நிறைய தண்ணியை பார்க்குற அதிர்ஷ்டம் இல்லை.
என்னடா என்ன கிண்டல் பண்ணுறியா? பண்ணு பண்ணு, நீ பண்ணாமல் வேற யார் பண்ணுவாங்க? ஆமாம், எங்கடா உங்கள் அம்மாவும் உங்கள் அப்பனா காணுமே?
இதோ வந்துட்டேன்ப்பா.
ஆ ஆ
எப்போ அவனை எதுக்குப்பா தொந்தரவு பண்றீங்க?
ம்
அவன் படிக்கிற பையன், அவனை தொந்தரவு பண்ண வேண்டாம். தண்ணி தானே, இதோ நான் கொண்டு வரேன்.
ஆ
இந்தாங்க, அதுக்கு முதல்ல இந்த நீராகாரத்தை குடிங்க.
ஆ கொடு கொடு.
அப்பாடா, கால வேலையில் இந்த வெயில் காலத்தில் இந்த நீராகாரம் அடாடாடாடா தேவாமிர்தம் மாதிரி இருக்குடா பாண்டி, தேவாமிர்தம் மாதிரி இருக்கு. சரி கணேசா, நம்ம ஊரு கிணத்துல தண்ணி சீக்கிரம் காலி ஆயிடும்டா.
என்னப்பா? ஆ
புறவு போனால் குடிக்க தண்ணி கிடைக்காது. ரா முச்சூடும் நம்ம நாலு பேருக்கும் குடிக்க தண்ணி வேணும் இல்லை, அதான் கேட்டேன் போய் எடுத்துக்கிட்டு வந்தாச்சான்னு.
ஆ சரிப்பா, இந்த நான் போகிறேன். அவனை எதுவும் தொந்தரவு பண்ணாதீங்க. இனிமே தினம் நான் தண்ணி எடுத்து வச்சுட்டு அப்புறமா வயக்காட்டுக்கு போகிறேன், சரியா?
ஆ சரி சரி. இந்த கணேசன் பையன் தண்ணி எடுக்க போனவனை இன்னும் காணோம். பாண்டியே, என் மோனாவது அவன் காலத்தில் கிணத்தையாவது பார்க்குறான். ஆனால் உன் காலத்தில் நீ லாரியில தான் தண்ணியை பார்க்க முடியும்ல, லாரியில தான் தண்ணியை பார்க்க முடியும்.
தாத்தா அப்படி இல்லை, எல்லாத்துக்கும் ஒரு விடுவு காலம் இருக்கு தாத்தா. சரி அத்தை விடு, என் பென்சில் டப்பாவை பாத்தியா?
ஆ ஆமாண்டா, உன் பென்சில் டப்பாவை பார்க்கறது தான் எனக்கு வேலை. எனக்கு வேற வேலை இல்லை பாரு. மழையில் போட்டாலும் நனையிறது இல்லை, வெயிலில் போட்டாலும் காயறது இல்லை, அப்படி இருக்கு என் பொழப்பு. பென்சில் டப்பா கேட்டில்ல, அதோ அதோ பாரு, அங்கே திண்ணை மேலே இருக்கு பாரு, போய் எடுத்துக்க போ. உங்கள் அப்பா தண்ணி எடுக்க போனவனு இன்னும் காணோம். ஒரு குடம் தண்ணி எடுத்துக்கிட்டு வர எம்பிட்டு நேரமா? ஆ, நீ வேற பள்ளிக்கூடம் போகணும். கிணத்தங்கரையில் என்ன பண்ணுறானோ தெரியல. வெடிய காலையில் போனால் தானே சீக்கிரம் வரலாம். இல்லைன்னா ராத்திரி முச்சூடும் ஊர்ன ஊற்று தண்ணியை ஜனங்க வெள்ளன வந்து மோந்துக்கிட்டு போயிடுவாங்க. எப்போ தான் இந்த தண்ணி பிரச்சனை நம்ம ஊருக்கு தீரப்போகுதோ? அந்த ஆத்தா முத்துமாரி அம்மாவுக்கு தான் வெளிச்சம்.
என்ன தாத்தா ஏதோ கனவுல பேசுறியா?
ஆ டேய் பேராண்டே, அந்த காலத்தில் நம்ம ஊர் குளத்துல அல்லியும் தாமரையும் நிறைஞ்சு கிடக்கும்டா. தாமரை இலைய பறித்து வந்து அதில் சோறு போட்டு சாப்பிடுவோம். அடாடாடாடாடா, எப்படி இருக்குன்னு தெரியவா? எல்லாம் மாறி போச்சுடா, மாறி போச்சு. வெள்ளம் வரத்துக்கு முன்னாடி அணை போடணும்னு சொல்லுவாங்க. அது குடும்பமாக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி.
இப்போ குளத்துல குப்பையை தான் தாத்தா கொட்டுறோம்.
ஆ
இனிமே குளம் குப்பையால தான் நிறைய போகுது. ஆ அதோ அதோ, ஆ அப்பா வந்துட்டாரு.
ஷபா, ஆ இந்தாப்பா.
கணேஷா. ஆ
ஆ, பொது கிணத்துக்கிட்ட சரியான கூட்டம்.
ஆ
எப்படியோ ஒரு குடம் தண்ணி கிடச்சிருச்சு, எடுத்துட்டு ஓடியாந்துட்டேன். தண்ணி இல்லாதால போட்ட கம்பு சோளம்லாம் காயுது. நெல் போடலாம்னு நினச்சா கிணத்துல தண்ணி வரது கம்மியாக இருக்கு. என்ன செய்யறதுனே தெரியல, பார்ப்போம்.
கணேஷா, அந்த வருண பகவான் நம்ம கண்ணை திறந்துருவான்ப்பா. திறக்கணும், அப்போ தான் நம்ம ஊரு கொஞ்சம் பிழைக்க முடியும். ஏலே பாண்டே.
என்ன தாத்தா?
உனக்கு தெரியுமாடா, கல்லணையிலையும் கம்மாயிலும் தண்ணியை தேக்கி வச்சு மூணு போக விளைச்சல் பார்த்த ஊருடா நம்ம ஊரு. கிணத்தை துத்தோம்னா நம்ம வயிறு தூந்து போயிடும். அதை தெரிஞ்சுக்கணும் நம்ம ஊரு மக்க. என்ன கணேஷா நான் சொல்றது?
ஆமாப்பா.
தாத்தா, எல்லாம் இப்ப மாறி போச்சு. நீ பழைய பஞ்சாங்க பாடம் நிறுத்து கொஞ்சம். நான் ஸ்கூலுக்கு கிளம்புறேன்.
கிளம்பு கிளம்பு.
Good morning students. உங்க எல்லாருக்கும் ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை இப்போ நான் சொல்ல போறேன். நம்ம ஸ்கூல்ல டிஸ்ட்ரிக்ட் லெவல்ல அறிவியல் கண்காட்சி நடந்தது இல்லையா? அந்த காம்படிஷன்ல முத்துப்பாண்டி நீ செஞ்ச மாடலுக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸே கிடைச்சிருக்கு. கங்க்ராச்சுலேஷன் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாரும் ஜோரா ஒரு தடவை கை தட்டுக்கு பார்க்கலாம்.
Thank you sir, ரொம்ப சந்தோஷம். உங்க எல்லாருடைய உதவியும் அறிவுரையும் ஆலோசனையும் இல்லாம என்னால் அந்த பரிசு வாங்கியிருக்க முடியாது சார். உங்களுக்கும் தலைமை ஆசிரியர் ஐயாருக்கும் நன்றி சார்.
இனிமே நீ டெல்லிக்கு போப் போற, அங்க உன்னுடைய திறமைய நிரூபிக்க போற. நீ டெல்லி போயிட்டு வர எல்லா செலவுகளையும் ஸ்கூலே ஏத்துக்க போகுது. உன்னுடைய திறமையை நிரூபிக்க நேரம் கிடைச்சிடுச்சு முத்துப்பாண்டி.
ரொம்ப thanks sir. நான் கண்டிப்பா நல்லா பண்ணுவேன் சார்.
சரி, டெல்லியில போய் நீ என்ன மாடல் செய்ய போற தெரியுமா? அவங்களே தலைப்பும் கொடுத்துருக்காங்க, வாழ்வின் அமுதம் அப்படின்னு. அதை பத்தி நீ என்ன மாடல் செஞ்சு காட்ட போற?
சார், நான் தண்ணீர் தான் அமுதம்னு தண்ணியை பத்தியும் தண்ணி இல்லாம நம்ம வில்லேஜ் படுற அவஸ்தையை பத்தியும் தண்ணீர் சேமிப்பு சிக்கனம் இதை விளக்குற மாதிரி ஒரு மாடல் தயார் பண்ண போறேன் சார்.
சூப்பர், ரொம்ப நல்ல ஐடியா. நானும் சின்ன சின்ன ஆலோசனைகளெல்லாம் அப்பப்போ சொல்றேன், அதையும் நீ பயிற்சி பண்ணாலே போதும்.
அப்படியே செய்யறேன் சார். ரொம்ப thanks sir.
Pandi, அது எங்களோட கடமை. திறமை உள்ள ஒவ்வொரு பிள்ளையையும் கண்டுபிடிச்சு அவங்களோட திறமையை வெளியே கொண்டு வர்றது தான் ஆசிரியரோட கடமை. நம்ம ஸ்கூலோட கடமையும் அதுதான். புரிஞ்சுதா?
சரிங்க சார்.
அடுத்த வாரம் டெல்லிக்கு கிளம்பணும். உங்க கூட நானும் வருவேன். உங்க பேரண்ட்ஸ் கூட யாராவது ஒருத்தர் வந்தாலும் பரவாயில்ல.
சரி சார்.
தாத்தா தாத்தா, நான் டெல்லிக்கு போய் அங்க நடக்கிற அறிவியல் கண்காட்சியில கலந்துக்க போறேன். அப்பா அம்மா எங்க? இன்னும் வயக்காடுல இருந்து வரலையா?
அதோ பாரு, மாட்டுக்கு தீவனம் வச்சுக்கிட்டு இருக்காங்க பாரு, இப்போ வந்துடுவாங்க. என் பேரன் பெரிய ஆளாக வருவான். ஆனால் அவனோட திறமைக்கும் அவன் படிப்புக்கும் செலவு பண்ண முடியாம தான் என் புள்ள திண்டாடுறான். என்ன பண்ண முடியும்? வயத்து கஞ்சிக்கே இவ்வளவு கஷ்டப்படுறோம். அவன் திறமை அவ்வளவுதான் போல இருக்கு. என்ன பண்ணுறது? இதை எங்கே சொல்லி முட்டிக்கிறது? அந்த ஆண்டவன் விட்ட வழி. வருண பகவான் கண்ணை திறந்து நாலு தூறல் விழுந்து விளைச்சல் நல்லா விளைஞ்சா நினைக்கிறதெல்லாம் நடக்கும். அந்த ஆண்டவன் தான் காப்பாற்றணும்.
என்ன தாத்தா உனக்குள்ளேயே பேசிக்கிறியா? ஓ, சின்ன வயசுக்கு போயிட்டியா? பாட்டி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கியா?
ஆமாண்டா, ஆமாம். உன் பாட்டி நம்ம பேராண்டி பாண்டிய கொஞ்சம் நல்லா கவனிச்சுக்குங்கன்னு சொன்னான். இதோ பார், அதோ வந்துட்டான் பார் கணேசன்.
இங்க வாங்கப்பா,
என்னடா என்ன அவசரம்?
இங்க வா, ஏன் சொல்றேன்.
சரி சரி, சத்தம் போடாத. ஆ வந்துட்டேன், சொல்லு என்ன விஷயம்?
அப்பா, நான் ஸ்கூல்ல போன மாசம் அறிவியல் கண்காட்சியில கலந்துக்கிட்டேன்ல, அதுக்கு மொத பரிசு கிடைச்சிருக்குப்பா.
ஆமா. அப்படியா? ஏ முத்து, அருமை. ஆ அப்புறம்
அடுத்த மாசம் டெல்லியில் நடக்கிற போட்டிக்கு நான் கலந்துக்க டெல்லிக்கு போகணும்.
டெல்லிக்கா?
நீங்களும் டெல்லிக்கு என்னோட வரலாம்.
நானுமா?
ம், செலவெல்லாம் பள்ளிக்கூடம் பண்ணும். ஜாலி, நாம ரயில்ல போலாம், வேடிக்கை பார்த்துக்கிட்டே போலாம்.
எப்பா கேட்டியா?
ஆ கேட்டேன் கேட்டேன். என் மவன் கணேசா, நீ தான் படிக்கல. என் பேரன் டெல்லிக்கு போகிறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது தெரியுமாடா, எவ்வளவு சந்தோஷமாக இருக்குது தெரியுமா? என்ன இல்லே பாண்டியா, என்ன பாண்டியன் இருக்கிற இடத்துல விளக்கு இன்னும் எரிஞ்சுக்கிட்டு இருக்கு? என்ன பண்ணிட்டு இருக்கான்? என்னமோ அட்டையெல்லாம் எடுத்து ஒட்டி ஒட்டி பார்த்துக்கிட்டு இருக்கானே. இலே பாண்டிய, என்னடா பண்ணிக்கிட்டு இருக்கிற? மணி பதினொன்று ஆகுதுடா, இன்னுமா அதையெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்க? தூங்குடா, நேரமாச்சுடா. செவுரு இருந்தால் தான் சித்திரம் எழுத முடியும். நீ நாளைக்கு டெல்லிக்கு புறப்படணும்ல, போய் தூங்குடா. தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்க, மறந்துடாமல் எடுத்து வச்சுக்கடா.
எல்லாம் ரெடியா எடுத்து வச்சிருக்கேன் தாத்தா. என்ன சீக்கிரம் எழுப்பி விடுங்க தாத்தா. அப்பதான் நான் இன்னும் நல்லா ஒரு மாடலை செஞ்சு பிராக்டிஸ் பண்ண முடியும். அப்பதான் ஜெயிக்க முடியும்.
ஆ ஆ நீ சொல்கிறது சரிதான். நீ கவலைப்படாதடா, நீ கவலைப்படாத. கண்டிப்பாக ஜெயிச்சு நீ பரிசு எல்லாத்தையும் நீ தாண்டா வாங்கிட்டு வருவ.
நீ யார் தெரியுமாடா? உன் கொள்ளு தாத்தா மாதிரிடா, கொள்ளு தாத்தா மாதிரி. நீ இந்த ஊரையும் காப்பாத்துவ, எங்களையும் காப்பாத்துவடா. பள்ளம் உள்ள இடத்துல தானே தண்ணி நிற்கும்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் என் பேராண்டி, செல்ல பேராண்டி, செல்ல பேராண்டி.
எப்போ
ஆ,
இப்படியே பேசிக்கிட்டு இருப்பா. பழைய பெருமை பேசினா நமக்கு சோறு போடாது. உழைச்சா தான் அரை வயிற்று கஞ்சியாவது குடிக்கலாம்.
ஏண்டா அது கூடவா எனக்கு தெரியாது? கணேஷா, நாளைக்கு வெள்ளனம் எழுந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டு சீக்கிரம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு கிளம்பணும்ல. சீக்கிரம் போய் படுங்கடா, சீக்கிரம் போய் படுங்க.
ஆ சரிப்பா,
சரிங்க தாத்தா. தாத்தா நாங்க போயிட்டு வரோம், நீங்க பத்திரமா இருங்க. நாங்க போயிட்டோன்னு சாப்பிடாதெல்லாம் இருந்துடாதீங்கண்ணா, சாப்பிடணும். வீட்டுக்கு தேவையான தண்ணி எல்லாம் எடுத்து வச்சிட்டோம், போயிட்டு வரோம்.
சரி சரி, என்னமோ பெரிய மனுஷன் மாதிரி பேசுகிறான் பாரு. இல்லே, டெல்லிக்கு போறீங்கடா, ரயிலில் சாக்கிறதையா போகணும். அப்புறம் ரயில் எங்கேயாவது நிற்கும் போது கீழே கீழே இறங்கிடாதீங்கடா. போயிட்டு வாங்க கணேசா, பத்திரம் பத்திரம்.
ஆட்டும்பா.
பாய் பாய், டாடா.
தண்ணியை தடி கொண்டு அடித்தாலும் தண்ணியும் தண்ணியும் விலகுமா? அதுபோல தான் என் பேராண்டி. எப்போ பாரு என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தாலும் பாசம் பாசம் போகுமா? தாத்தா கிட்ட மறக்காம எப்படி பேசிவிட்டு எப்படி சொல்லிவிட்டு போறான் பாருங்க. என் தங்கம், என் தங்கம்.
ஏ முத்து, எப்பா எத்தனை வண்டி நிக்குது? ஏ வா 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 வா, சீக்கிரம் வா. வாத்தியார் அங்க நிக்கிறாரு. சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். ஆ வெரி குட் முத்து, நேரத்துக்கு வந்துட்டீங்க. ஆ வாங்க வாங்க, சீட்டுக்கு போகலாம். வாங்க வாங்க, ட்ரெயினில் ஏறி உட்காரலாம் வாங்க.
அப்பாடா, வண்டியில் ஏறி ஒரு வழியா உட்காந்தாச்சு. அப்புறம் முத்து, சீக்கிரமா சாப்பிட்டு சீக்கிரம் தூங்கணும்னு வெளியில எல்லாம் கையை நீட்டிராத.
ம்
ஆ சார், நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ கணேசன், நான் ஸ்டேஷன்லேயே சாப்பிட்டேன்.
அப்பா அப்பா எனக்கு ஒரு ஐஸ்கிரீம் வேணும்பா.
என்னப்பா என்னப்பா ஐஸ்கிரீமா? ஐயோ எப்பா, ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு ஏதாவது வந்துரும்பா. இந்த பார், பழம் பலகாரம்லாம் இருக்கு, இதை சாப்பிடு. இந்தா இந்தாயா, இதை சாப்பிடியா. ஐஸ்கிரீம் வேணாம்யா.
சரிப்பா.
முத்து முத்து, நாம் இறங்குற ஸ்டேஷன் வந்துடுச்சு.
சொல்லுங்க சார். ம் சரிங்க சார்.
சார், இங்கிருந்து போட்டி நடக்கிற இடம் எவ்வளோ தூரம் போகணும் சார்? நாம் எப்படி போகிறது?
பக்கத்தில் தான், இங்கேருந்து என்ன ஒரு அரை கிலோமீட்டர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் இருக்கும். டாக்ஸி பிடிச்சிடலாம், நேராக அந்த இடத்துக்கு போயிடலாம். சரி, எல்லாரும் முதல்ல டிஃபன் சாப்பிடுங்க.
முத்து, சீக்கிரம் சாப்பிடு, லேட் பண்ணிடாத, சார் சொல்றாரு பாரு.
ம் சரிப்பா.
முத்து, கணேசன் சார் வாங்க வாங்க, எல்லாரும் வந்து வண்டியில் உட்காருங்க வாங்க.
ஆ சரிங்க சார்.
முத்து, அதை பார்த்தியா? அங்கே தான் அறிவியல் கண்காட்சி நடக்க போகுது. அந்த இடத்துல தான் எல்லா ஸ்டேட்ல இருந்தும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வராங்க. நம்மளுக்கு ரெண்டு மணி நேரம் டைம் இருக்கும். நீ நல்லா பொறுமையாக யோசிச்சு உன்னுடைய திறமையை அந்த மாடலில் காட்டணும். All the best.
Thank you sir.
Muthu, சீக்கிரம் வா. நாம் அங்கே உள்ளே போயிட்டு உன்னோட பேரெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணணும். சரி, அப்புறம் நான் வெளியே தான் வெயிட் பண்ணிட்டு இருப்பேன். சரியா? Don't worry. All the best Muthu, all the best.
Thank you sir. நான் போயிட்டு வரேன்
ஆ, அதோ அங்கே பார்த்தியா, இப்போ தான் வந்து இப்போ ரிசல்ட் எல்லாம் டிக்ளேர் பண்ண போகிறாங்க போல இருக்கு. பார்க்கலாம்.
சார். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் கண்ணை மூடிக்கிறேன், காதையும் பொத்திக்கிறேன்.
Dear students, parents and teachers, this is the time to announce your National Science Exhibition and Competition results. We are very glad to announce the following results. மூன்றாம் பரிசு கேரளா பிந்து மாதவி பெறுகிறார்கள். இரண்டாம் பரிசு கொல்கத்தா நவீன்குமார் பெறுகிறார். அடுத்து முதல் பரிசு முத்துப்பாண்டி, அரசு உயர்நிலைப்பள்ளி, தமிழ்நாடு.
முத்து, கங்க்ராச்சுலேஷன். சூப்பர் சூப்பர் தான் முத்து, கலக்கிட்டடா, ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிட்டடா. Very good very good very குட்ரா.
முத்து, முத்துப்பாண்டி ஐயா, ராசா, என் தங்கம், என் வயிற்றுல பாலை வாத்துட்ட. மொத பரிசு உனக்கு கிடைச்சிருக்காமே. தாத்தா சொன்ன மாதிரியே உனக்கே மொத பரிசு கிடைச்சிருச்சு. நம்ம குலதெய்வம் உனக்கு எப்போ துணையா இருக்கும் ஐயா, என் ராசா. உட்கார் உட்கார் உட்கார்.
ஆ, இன்னொரு மகிழ்ச்சியான செய்தியையும் இங்கே அனௌன்ஸ் பண்ணுறோம். முதல் பரிசு பெற்ற முத்துப்பாண்டிக்கு ரொக்க பரிசு ஒரு லட்சம் ரூபாய். அதையும் வாங்கிக்கோப்பா. உன்னுடைய தண்ணீர் சேமிப்பும் அதை எப்படி சிக்கனம் செய்வது என்பதை பற்றியும் நீ செஞ்ச மாடல் இருக்கே, அது ரொம்ப அருமையாக இருந்துச்சுப்பா. எங்கள் எல்லோருக்கும் பிடிச்சு போச்சு.
ஐயா, எனக்கு இந்த ரொக்க பரிசு ஒரு லட்சம் வேணாம்.
என்னப்பா, ஏன் வேணாங்கிற?
ஐயா, இந்த மேடையில் நான் அஞ்சு நிமிஷம் பேசணும். எனக்கு கொஞ்சம் அனுமதி கிடைக்குமா?
ஓகே ஓகே, தாராளமாக பேசலாம். உனக்கு என்ன வேணும்னு நீயே சொல்லலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். எங்க ஊரு ரொம்ப வறண்ட பூமி, வானம் பார்த்த பூமி. எங்க கிராமத்துல எல்லாருமே விவசாயத்தை தான் நம்பி இருந்தோம். ஆனா எங்க ஊருக்கும் எங்க கிராமத்துக்கும் இந்த தண்ணி பிரச்சனை ஒரு தீராத பிரச்சனையா இருக்கு. இதுக்கு ஒரு வழி செய்யணும். அதுதான் நீங்க எனக்கு கொடுக்குற பரிசு தொகை. இது நடக்குமா நடக்காதான்னு தெரியாது. என் விருப்பத்தை கேட்டீங்க, சொல்லிட்டேன். நன்றி
இந்த ஒரு லட்ச ரூபாய் பரிசு அவனுக்கு கிடைச்ச பரிசு. இதை அவனுக்கே கொடுத்துடுறோம். முத்து கேட்டது ஒரு வித்தியாசமான வேண்டுகோள். அவனோட நோக்கம் ரொம்ப உயர்ந்தா இருக்கு. இந்த ஒரு லட்சம் ரூபாயில முடிகிற விஷயம் இல்லைங்க அது. நாங்கள் எங்கள் அதிகாரிகிட்ட கலந்து பேசிட்டு உங்கள் ஊர் தண்ணீர் பிரச்சனையை தீர்க்க ஒரு தீர்க்கமான முடிவை எடுக்கிறோம். அதனால அடுத்த வாரம் உங்கள் கிராமத்துக்கு நாங்கள் பரிசீலனைக்கு வரோம். முத்துவோட கோரிக்கை வெற்றி அடைஞ்சா நினச்சிக்கோங்க.
Very good Muthu, very good. I am so proud of you. நீ நம்மளோட ஸ்கூலோட கௌரவத்தை மட்டுமே காப்பாத்தல, நம்மளோட ஊரையும் சேர்த்து காப்பாத்திட்டப்பா, சேர்த்து காப்பாத்திட்ட. So nice of you, I am very proud.
Muthu, எப்பா, நம்ம குடும்ப கௌரவம் உன்னால எங்கோ வசந்து போச்சியா, எங்கேயோ வசந்துருச்சு. என் தங்கம், யாருக்கும் தோணாது, உனக்கு தோணுச்சு பாத்தியா? ம், நம்ம கிராமத்தை பற்றியும் அங்கே இருக்கிற தண்ணி கஷ்டத்தை பற்றியும் கேட்கணும்னு உனக்கு தோணுச்சு பாத்தியா? நீ நல்லா இருக்கணும் ஐயா, நீ நல்லா இருக்கணும், நல்லா இருப்ப. இன்னும் நீ பெரிய சாதனையெல்லாம் செய்வையா. ரொம்ப சந்தோஷம் சார். நாங்கள் உத்தரவு வாங்கிக்கிறோம். உங்கள் ஊக்கமும் உதவியும் இல்லைன்னா என் புள்ள இந்த வசந்த இடத்துக்கு வந்திருக்க மாட்டான். உங்களுக்கும் தலைமை ஆசிரியர் ஐயாவுக்கும் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். ரொம்ப ரொம்ப நன்றிங்க ஐயா. முத்து, வாத்தியார்கிட்ட சொல்லிக்கோ, புறப்படலாம்.
ஐயா. நாங்க போயிட்டு வரோம் ஐயா.
ஓகே கணேசன், பத்திரமா வீட்டுக்கு போங்க. முத்து, நாளை காலையில ஸ்கூல்ல பார்க்கலாம்.
சரிங்க ஐயா.
வாங்க வாங்க வாங்க. இளைய முத்துப்பாண்டே, பேராண்டே, கணேசா, வா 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 வா. மொத பரிசு உனக்கு தானே கிடைச்சிது.
ம்
ஏதோ மாடல் மாடல்னு சொல்லிக்கிட்டு இருப்பியே, அதை நல்லா செஞ்சியா?
ஆ, மொத பரிசு எனக்கு தான் கிடைச்சிச்சு. சர்டிஃபிகேட் அப்புறம் ஒரு லட்சம் பரிசு தொகை கூட கொடுத்தாங்க.
என்னது ஒரு லட்சம் ரூபாயா? பாண்டி, அந்த ரூபாயை என்னப்பா செய்ய போற?
தாத்தா, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
ஆ
நமக்குன்னு ஒரு சின்ன வீடு கூட இல்ல சொந்தமா. ஒரு லட்சம் ரூபாய் பணத்தை வச்சு ஒரு சின்ன ஓட்டு வீடு கட்டிக்கலாம்ப்பா. என்ன சொல்றீங்க?
டேய் டேய் பெரிய மனுஷா, வீடு கட்டுறத நாங்க பாத்துக்கிறோம்டா. நல்லா படிச்சு நீ பெரிய ஆளா வரணும்டா. அதுதான்டா நாங்க எல்லாரும் ஆசைப்படுறோம், அதை தான் ஆசைப்படுறோம்.
ஏப்பா ஏன்ப்பா இப்படி சொல்கிற?
ஆ ஆ
அவன் சொல்கிற மாதிரி நமக்குன்னு ஒரு வீடை கட்டிக்கலாம்ல.
கணேஷா, அவங்கிட்ட நல்ல திறமை இருக்குடா.
ஆமாம்.
அவன் நல்லா படிச்சு பெரிய வேலைக்கு போகணும்டா. அரசாங்கம் எவ்வளவுதான் உதவி செஞ்சாலும் நாமளும் கொஞ்சம் செலவு செய்ய வேண்டியிருக்கும்டா. அதுக்கு இந்த பணம் வேணும்டா கணேசா. அவன் மேல மேல படிக்கணும். அதனால அந்த பணத்தை அவன் பேர்ல பேங்க்ல போட்டுருங்க. நான் சொல்றது சரிதானே?
ஆ சரிதான்ப்பா, நீங்கள் சொல்கிறது சரிதான். நாம் கூழா கொஞ்சம் குடிச்சுக்கிட்டு எப்பவும் போலவே ஒரு குடிசை வீட்டிலே காலம் தள்ளிடலாம்.
ஆ
அதனால் அவன் பேர்லேயே நீங்கள் சொல்கிற மாதிரி பேங்க்கில் பணத்தை போட்டு வச்சிருவோம்.
ஆ அதுதான் சரி.
இல்லை முத்து, ஏன் இப்படி தலைதடிக்க ஓடி வரா? என்ன விஷயம் சொல்லுப்பா.
நம்ம ஊருக்கு அதிகாரிங்க வராங்க. நாளைக்கு எங்க பள்ளிக்கூடத்துக்கு வராங்க. எங்க தலைமை ஆசிரியர் உங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வர சொன்னாரு. மத்த நம்ம ஊர் ஜனங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு வர சொன்னாரு. அதை சொல்லதாப்பா ஓடி வந்தேன்.
சரிப்பா சரிப்பா, போவோம் போவோம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அதிகாரிகள்லாம் டெல்லியிலிருந்து வந்திருக்காங்க. நம்ம ஊரோட தண்ணீர் நிலைமை ஆராய்ஞ்சு நமக்கு தண்ணீருடைய அவசியம், தண்ணீருடைய சேமிப்பு மற்றும் சிக்கனம், இந்த தண்ணியில என்னென்னலாம் விவசாயம் செய்யலாம்லாம் அறிவுரை சொல்லி நமக்கு உதவி செய்ய அவங்கெல்லாம் டெல்லியிலிருந்து வந்திருக்காங்க. அவர்கள் அனைவரையும் நமது ஊர் மக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். அது மட்டும் இல்லை, நம்ம ஸ்கூல் ஸ்டூடெண்ட் முத்து நம்மளுடைய ஊரு ஏரி குளத்துலலாம் மழை தண்ணியை எப்படி சேமிக்கலாம்னு ஒரு நல்ல அற்புதமான மாடல் தயார் செஞ்சு ஜெயிச்சிருக்கான். அதே மாதிரி நம்ம ஊர்லயும் செய்யலாம்னு நினைக்கிறாங்க.
இங்கே வருகை தந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஊர் மாணவன் முத்துவின் ஊக்கத்தாலும் முயற்சியாலும் நாங்கள் உங்கள் ஊரின் தண்ணீர் பிரச்சனையை தெளிவாக பார்வையிட்டோம். இங்கே உள்ள மண்ணுக்கு ஏற்ற மாதிரி, அதன் தன்மைக்கு ஏற்ற மாதிரி என்ன சாகுபடி பண்ணலாம்னு விரிவாக ஒரு அறிக்கை தயாரிச்சிருக்கோம். சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசனம், நீரின் சிக்கனம் எல்லா விவரங்களையும் அந்த அறிக்கையில் சொல்லியிருக்கோம். அதோட உங்கள் ஊர் குடிநீர் தேவைக்காக ரெண்டு ஆழ்துளை கிணறு போட பரிந்துரை செஞ்சிருக்கோம். முத்துவின் மாடல் ஓவியத்தை இங்கேயே செயல்படுத்த போகிறோம்.
Thank you sir, thank you sir, thank you sir. எங்களோட கிராமம் இனி செழிப்பா இருக்கும். உங்களோட பேச்சும் முத்துவினுடைய முயற்சியும் பார்த்து நாங்களே செயல்ல இறங்கி செய்யலாம்னு நினைக்கிறோம். எங்களோட தண்ணீர் பிரச்சனைக்கு ஒரு நல்ல ஒரு வழி செஞ்சிட்டீங்க சார். Thank you sir.
இந்த எல்லா விஷயத்திற்கும் முத்துவினுடைய முயற்சியை விட ஆலோசனை தாங்க காரணம். ஒவ்வொரு மாணவனும் படிப்பதோடு நிறுத்திக்கலாம தன்னுடைய கிராமம், தன்னுடைய நாடு அப்படின்ற பரந்த மனப்பான்மையை வளர்த்துக்கணும். பொதுமக்களே, இன்னும் கூட சில நல்ல விஷயங்களை நான் உங்களோட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். இங்கே நம்ம மண்ணுக்கு மனதை கொடுத்த நல்ல மக்கள் இருக்கீங்க. நம்ம ஊருக்கு ஒரு பெரிய வளம் இருக்கு. அது என்ன? அது நிலம் இல்லை, பணம் இல்லை, அது நீர். மழை வருது, ஆனால் தண்ணி எங்க? உங்கள் ஊரில் மழை வருது, ஆனால் பூமியில் தண்ணி விழுது. உங்கள் கிணத்துல தண்ணி வருதா? உழவுக்கே தண்ணி இல்லைன்னு சொல்கிறீங்க. ஏன்னா அந்த மழை நீரை நாம் சேமிக்கிறது இல்லை. ஒரு துளி மழையும் வீணாகக்கூடாது. இதுதான் நம்ம நோக்கமாக எப்பவுமே இருக்கணும். மாடியில் விழுற தண்ணீரை நாம் வீணாக்காமல் ஒரு தொட்டி கட்டி அதில் சேமிக்கலாம். பெரிய வயலில் தண்ணீர் நேரடியாக விழுறதுக்கு பதிலாக சொட்டு நீர் பாசனம், தெளிப்பு நீர் பாசனம் மூலமாக நாம் பயன்படுத்தினா அறுபது சதவீதம் தண்ணீரை நாம் நிச்சயமாக சேமிக்கலாம். நம்ம முன்னோர்கள் இருந்தாங்க இல்லையா, ஊரணிகளை வச்சு தான் வாழ்ந்தாங்க. இப்போது அதெல்லாம் சுத்தம் இல்லாமல் நிறைவாக தடைப்பட்டு போச்சு. அவற்றை மீட்டெடுத்தா ஆண்டு முழுவதும் நீர் கிடைக்கும். ஊரணி, ஏரி, நம்ம ஊரை சுற்றி மரம் நடுங்க. அது மட்டும் இல்லை, வீட்டுக்கு ஒரு மரம் நடுங்க. அது மழை நீரை தாங்கி பிடிக்கும். அது வேரில் நீராக ஊறும். நம்ம தண்ணீர் பிரச்சனையும் தீரும். அதாவது நம்ம வீட்டில் சமைக்கிற கை கழுவுற தண்ணீரை கூட மரக்கன்றுகள், செடிகளுக்கு விட்டு நம்ம பயன்படுத்தலாமே. நாம் மழையை வரவழைக்க முடியாது, ஆனால் வந்த மழையை தக்க வச்சுக்கலாம்ல. நம்ம நாட்டினுடைய எதிர்காலம், நம்ம ஊரினுடைய நன்மை, நம் பிள்ளைகளுடைய வாழ்வு எல்லாமே வந்து ஒரு துளி நீரில் தான் இருக்குது. அதனால் இன்றைக்கி உங்ககிட்ட ஒரு வாக்குறுதி வாங்கிக்கிறேன். மழை வரும் முன்னே நீர் சேமிக்க திட்டமிடுவோம். மழை வந்தவுடன் அந்த நீரை வாழ வைக்கும் வழி தேடுவோம். நீர் ஒரு சொத்து, அதை காக்க சபதம் எடுப்போம். நம்ம வீடு, நம்ம ஊர், நம்ம நாடு நீரால் வாழட்டும் இந்த உலகு.
ஆஹா ஆஹா, நம்ம ஊரை பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அந்த காலத்தை பார்த்த மாதிரியே இருக்கு. இந்த கண்கொள்ளா காட்சியை பார்க்க எத்தனை நாளா தவம் கிடந்தோம், எவ்வளவு கஷ்டப்பட்டோம். விடிவு காலம் நம்ம ஊருக்கு பிறந்துடுச்சு. அந்த மாரி ஆத்தா கண் திறந்துட்டா. அந்த காலத்தை பார்த்த மாதிரியே நம்ம ஊர் இப்ப பார்க்க பார்க்க பச்சை பசேல்னு பச்சை பசேல்னு இருக்கு. அலே முத்து பேராண்டி, இன்னைக்கு நம்ம கிராமம் செழிப்பா பச்சை பசேல்னு இருக்கிறதுக்கு நீதாண்டா ராசா காரணம், நீதான் காரணம். இந்த ஊரே உன்னை கொண்டாடுதுப்பா. எனக்கு ரொம்ப சந்தோஷம்டா, ரொம்ப சந்தோஷம், பெருமையா இருக்கு. முத்து, நம்ம நாடு பெரிய வல்லரசு ஆகணுங்கிற கனவு ரொம்ப தூரத்துல இல்லடா, அது நெருங்கிடுச்சு, ரொம்ப கிட்ட நெருங்கிடுச்சு. உன்ன மாதிரி நாட்டு பற்றுள்ள மாணவர்களும் இளைஞர்களும் இருக்கிறப்ப நம்ம கனவு நிச்சயம் நிறைவேறும்டா, நிச்சயம் நிறைவேறும்.
இதுவரை உயிர்த்துளி நாடகம் கேட்டீர்கள். எழுதியவர் கே பத்மாவதி அவர்கள். இதில் நடித்தவர்கள் முத்துப்பாண்டியன் தாத்தா மாரிமுத்துவாக கே ஆர் எஸ் குமார், தந்தை கணேசனாக சுகனேஸ்வரன், வகுப்பாசிரியர் பத்மநாபனாக டாக்டர் வி கல்யாணராமன், அதிகாரியாக எம் தாமோதரன், முத்துப்பாண்டியனாக P.Dwijesh ஆகியோர். தொகுப்பு டி சுஜின் குமார், அமைப்பு ஜே ஜெயா, படைப்பு ஆகாஷ்வாணி சென்னை.